கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலே வற்றாத நீரூற்று ஊழியங்கள் மூலமாக உங்களுக்கு வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். 206வது வேத வினாடி நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த நாளிலே நாம் படிக்கப் போகிற வேத வினாவிடை பகுதியின் தலைப்பு தொடர்ச்சியான வார்த்தைகள். அதாவது வேதத்திலே இரண்டு வார்த்தைகள் தொடர்ச்சியாக கொடுக்கப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். எடுத்துக்காட்டுக்கு ஒரு கேள்வியை உங்கள் முன்னதாக வைக்கிறேன். அந்த தொடர் வார்த்தைகள் இரண்டில் உள்ள முதல் எழுத்துக்களை மாத்திரம் நான் உங்களிடத்திலே முன்வைப்பேன். அதற்குண்டான துணுக்கை கொடுப்பேன். அந்த ரெண்டு வார்த்தைகள் எது என்று கண்டுபிடிக்க வேண்டும். இப்பொழுது பா தே அப்படின்னு நான் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால் பாலும் தேனும் அப்படிங்கிற காரியத்தை நீங்கள் கண்டுபிடிக்கணும். நான் உங்களுக்கு ஒவ்வொரு கேள்விகளுக்கும் ஒரு துணுக்கு கொடுப்பேன். சரிங்களா? இப்போ நிகழ்ச்சிக்குள்ளே போகலாமா? இந்த நாளின் முதலாவது கேள்வி அ ப. அ ப தொடர்ச்சியான வார்த்தைகள். இது புதிய ஏற்பாட்டில் இருக்குது. சரிங்களா? அ ப. இது நீதிமான்களையும் துன்மார்க்கரையும் பிரிக்கிறதுக்கு ஏதுவாக ஒரு ஓமை சொல்லப்பட்டுள்ளது. அதில் இந்த வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கிறத நம்ம பார்க்குறோம். அ ப. நீதிமானையும் துன்மார்க்கனையும் பிரிக்கின்ற அந்த ஒரு ஓமை. அப்படி பிரிக்கும் பொழுது என்ன நடக்கிறது அப்படிங்கிறத விவரிக்கும்படியாக இந்த ரெண்டு வார்த்தைகள் வரும். அ ப. கண்டுபிடிச்சிங்களா? ரொம்ப எளிதான ஒரு கேள்வி. அ ப. இது மத்தேயு புஸ்தகத்தில் இருக்கிறது. மத்தேயு புஸ்தகத்தில் இருக்கிறது. கண்டுபிடிங்களா பார்க்கலாம். அ ப. அழுகையும் பற்கடிப்பும் என்று சொல்லப்பட்டுள்ளது. அதாவது துன்மார்க்கருக்கு அழுகையும் பற்கடிப்பும் உண்டாயிருக்கும் அப்படிங்கிறத அங்கே சொல்லப்பட்டுள்ளதை பார்க்குறோம். மத்தேயு 13ஆம் அதிகாரம் 50வது வாக்கியத்திலே விடை இருப்பதை நம்ம பார்க்குறோம். ஓகே, ரெண்டாவது கேள்விக்கு சொல்லுவோமா? கி ச. கி ச. இது சங்கீத புத்தகத்தில் உள்ள ஒரு வசனம். சரிங்களா? கி ச தொடர்ச்சியான வார்த்தைகள். கி ச. இப்போ ரெண்டு பேர் சந்திக்கிற அனுபவத்தை பற்றி சொல்றது போல இந்த வசனம் இருக்கும். இப்போ சந்திப்பின் அனுபவம் கண்டுபிடிங்களா பார்க்கலாம். கி ச சங்கீதத்தில் ஒரு வசனம், ரெண்டும் சந்திக்கும் அப்படிங்கிறத இந்த வசனத்தில் பார்க்கலாம். என்ன சந்திக்கும்? அதுக்கு அடுத்தது முத்தம் செய்யும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். ரொம்ப எளிதான ஒரு வசனம் இது. நம்ம அடிக்கடி படித்திருக்கிற வசனம். கண்டுபிடிச்சிங்களா? இந்த ரெண்டாவது கேள்விக்கான விடை கிருபையும் சத்தியமும் ஒன்றை ஒன்று சந்திக்கும், நீதியும் சமாதானமும் ஒன்றை ஒன்று முத்தம் செய்யும் அப்படின்னு சொல்லி நம்ம படிக்கிறோம். சங்கீதம் 85:10 விடை இருக்கிறது. சரிங்களா? மூன்றாவது கேள்விக்கு நாம் சொல்லுவோம். மூன்றாவது கேள்வி தி த. தி த. இது ஒரு அற்புதம்.
இது ஒரு அற்புதம். ஊமையான ஆவி ஒரு அற்புதம். இன்னும் சொல்ல போனால் ஊமையான ஆவி, தீ த. இதுக்கு முன்னாடி ஒரு வேத வினாடி பகுதியில் நம்ம படிக்கும் பொழுது நம்ம இதை படித்தோம். ரீசெண்டாக ஒரு வசனம் இன்னொரு சம்பவம் அப்படின்னு ஒரு வேத வினாடி பகுதியில் நம்ம படித்தோம் இல்லையா? அதில் இது வருகிறத பார்க்குறோம். தீ த, ஊமையுள்ள ஆவி. ஓகே, ஒரு தகப்பன் ஆண்டவரத்தில் வர்றாரு. அப்போ வந்து தன் மகனுடைய நிலைமையை குறித்து சொல்றாரு. ஊமையான ஆவியுடையவனாக இருக்கிறான். அந்த ஆவி அவனை தீயிலையும் தண்ணீர்லையும் தள்ளினதாக நம்ம வேதாகமத்தில் வாசிக்கிறோம். அப்படித்தானே? கடந்த ஒரு வேத வினாவடியில் இதை பற்றி நம்ம படித்தோம். தீ தண்ணீர். மார்க்கு 9ஆம் அதிகாரம் 22வது வாக்கியத்தில் விடை இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஓகே, நான்காவது கேள்விக்கு செல்வோம். ந தீ, ந தீ. இது புதிய ஏற்பாட்டில் கல்லறை, கல்லறை அனுபவம். ந தீ. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அடக்கம் பண்ணப்பட்டு கல்லறையில் வைக்கப்படுறாரு. அதன் பின்பு நடந்த ஒரு காட்சியில நம்ம இந்த ரெண்டு வார்த்தைகளையும் பார்க்கலாம். ந தீ, அதாவது பயத்தை வெளிப்படுத்தக்கூடியதான வார்த்தை. ஸ்திரீகள் கல்லறையில் ஆண்டவரை இயேசு கிறிஸ்துவை பார்க்க போறாங்க. அப்போ பயன்படுத்தப்படுகிற ஒரு வார்த்தை ந தீ. இதெல்லாம் நம்ம அடிக்கடி படிக்கிற பகுதி தான். நானும் கொஸ்டின் எடுக்கும் பொழுது இப்படி நான் தேடி கண்டுபிடிக்கல, என் மைண்டில் அந்த வார்த்தைகள் ஸ்ட்ரைக் ஆகும், அதை வைத்து தான் நான் கேள்வி எடுத்தேன். அதனால் உங்களுக்கும் இது தெரிந்த பகுதியாக தான் இருக்கும். ந தீ. ஓகே, நடுக்கமும் திகிலும். அந்த கலரில் பார்க்க போகும்பொழுது ஆண்டவர் அங்கே இல்லை, உயிர் தெழுந்தார். அந்த சூழலில் தூதன் அங்கே இருக்கிறாரு, பயந்துட்டாங்க. அவங்களே நடுக்கமும் திகிலும் பிடித்தது என்று சொல்லி நம்ம வேதாகமத்தில் வாசிக்கிறோம். மார்க்கு 16ஆம் அதிகாரம் 8வது வாக்கியத்தில் விடை இருக்குது. ஓகே, இந்த நாளின் ஐந்தாவது கேள்வி செல்வோம். க அ, க அ, இது அழிவை பற்றி பேசும் பொழுது சொல்லப்பட்டுள்ளது. க அ, வேதாகமத்தில் நடைபெற்ற அழிவின் சம்பவங்களெல்லாம் நீங்கள் யோசித்து பாருங்க. அப்போ உங்களுக்கு எளிதாக விடை கிடைத்து விடும். எந்த இடம்னு சொன்னீங்கன்னா இன்னும் விரைவாக நீங்கள் கண்டுபிடிச்சிருவீங்க. அதனால் நான் அழிவை பற்றி மாத்திரம் சொல்கிறேன். அந்த அழிவு எங்கே இருக்கிறது, அங்கே பயன்படுத்தப்படுகிற இந்த தொடர் வார்த்தைகள் கண்டுபிடிக்கல பார்க்கலாம். தொடர் வார்த்தைகள் எல்லாமே நான் எளிதான வார்த்தைகளை தான் எடுத்திருக்கிறேன். சரிங்களா? க அ. சரி, விடை என்னதுன்னு பார்த்தீங்கன்னா கந்தகமும் அக்கினியும். சோதோம் கொமோரா பட்டணம் அழிக்கப்படும் பொழுது கந்தகமும் அக்கினினால் அழிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். இதுதான் ஐந்தாவது கேள்வி. ஆறாவது கேள்வி சொல்லுவோம். ம பா. ம பா. இது வெளிப்படுத்து புத்தகத்தில் நம்ம பார்க்குறோம். நியாய தீர்ப்பின் முடிவில் என்ன நடக்குது, தேவனுடைய பிள்ளைகளுக்கு ஜெயம் எப்படி வருகிறது அப்படிங்கிறத வெளிப்படுத்தும்படியாக இந்த வார்த்தைகள் பயன்படுத்தப்பட்டுள்ளது. இந்த ரெண்டுக்கும் இடம் இல்லை. அடுத்தது கண்டுபிடிங்களா பார்க்கலாம். வெளிப்படுத்தும் புத்தகத்தில் நியாய தீர்ப்பை பற்றி பேசும்பொழுது இந்த வார்த்தை பயன்படுத்தப்படுகிறது. ஓகே, விடை என்பது மரணமும் பாதாளமும். வெளிப்படுத்தல் 20:14 வாசிக்கிறோம். மரணமும் பாதாளமும் அப்படிங்கிற வார்த்தை பயன்படுத்தப்பட்டுள்ளதை பார்க்குறோம். ஓகே, அடுத்த கேள்வி சொல்லுவோமா? ஏழாவது கேள்வி. போ சோ. போ சோ. இதில் நீங்கள் வேதத்தை திறக்காம கண்டுபிடிங்களேன். அதாவது தாளந்தை பயன்படுத்தாதவனை பற்றி பேசும் பொழுது இது சொல்லப்பட்டுள்ளது. போ சோ. 5 தாளந்தை உடையவன் 5 தாளந்தை சம்பாதித்தான், 2 தாளந்தை உடையவன் 2 தாளந்தை சம்பாதித்தான், 1 தாளந்தை உடையவன் புதைத்து வைத்தான். அப்படித்தானே? அப்போ அவனுக்கு சொல்லப்படுகிற மறுமொழி என்ன அப்படின்னு சொன்னா போ சோ அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. அப்படின்னா என்ன? போ சோ. ஓகே, விடை என்பது பொல்லாதவனும் சோம்பனுமான ஊழியக்காரன் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டுள்ளது. அவனை பற்றி பொல்லாதவனும் சோம்பனுமான ஊழியக்காரன். விடை என்பது மத்தேயு 25:26 இருக்குது. மத்தேயு 25:26 இருக்குது. ஓகே, எட்டாவது கேள்விக்கு செல்வோம். கோ மா. கோ மா. சரிங்களா? இது பவுல் பயன்படுத்திய ஒரு வார்த்தை. பவுல் பயன்படுத்திய வார்த்தை அல்லது தேவனுக்கு விரோதமாக செயல்படுகிறவர்கள் கீழ்ப்படியாதவர்களை குறித்து பவுல் சொன்ன ஒரு வார்த்தை. பிலிப்பியர் புஸ்தகத்தில் இதை நம்ம வாசிக்கிறோம். சந்ததியே அப்படின்னு சொல்றார். இந்த வசனத்தை நம்ம நிறைய முறை படிச்சிருப்போம். கோ மா அப்படின்னு சொல்லிட்டு சந்ததி அப்படின்னு சொல்றார்.
எல்லாருக்கும் ஈஸியாக புரிஞ்சுக்கும்னு நினைக்கிறேன். விடை என்பது கோணலும் மாறுபாடுமான சந்ததி அப்படின்னு சொல்லி பவுல் சொல்கிறத பார்க்குறோம். கோணலும் மாறுபாடுமான சந்ததி. பிலிப்பியர் 2ஆம் அதிகாரம் 15வது வாக்கியத்தில் விடை இருக்கிறது. ஓகே, இந்த நாளின் 9வது கேள்விக்கு செல்வோம். வே போ, ரெண்டு குறில், சரிங்களா? வே போ, இதுக்கு குழு கொடுத்தானே ஈஸியாக கண்டுபிடிச்சிருவீங்க. இருந்தாலும் சொல்கிறேன், இது ஒரு அற்புதம். வே போ, வே போ ஒரு அற்புதம். வேதாகமத்தில் சொல்லப்பட்டுள்ள ஒரு அற்புதம். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் புத்தகத்தில் வருகிற ஒரு அற்புதத்தில் பயன்படுத்தப்படும் ஒரு வார்த்தை வே போ. தொடர் வார்த்தைகள். ஓகே, விடை என்பது வெள்ளியும் பொன்னும் என்னிடத்தில் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பேதுருவும் யோவானும் ஒரு சப்பானியை குணமாக்கும் போது அந்த சொன்ன அனுபவத்தை பார்க்குறோம். வெள்ளியும் பொன்னும் எங்களிடத்தில் இல்லை அப்படின்னு சொல்வதை நம்ம பார்க்குறோம். ஓகே, இந்த நாளின் கடைசி கேள்விக்கு நாம் வந்துவிட்டோம். ந கி, ந கி, தொடர் வார்த்தைகள். ந கி ஒரு பிரபலமான ஒரு வேத வசனம் சங்கீத புத்தகத்தில் இருக்குது. எல்லாருக்கும் பிடித்தமான சங்கீதம், மனப்பாடம் உள்ள சங்கீதம். அதில் ந கி என்ற வார்த்தை வருவதை நம்ம பார்க்குறோம். கண்டுபிடிங்க பார்க்கலாம். ந கி. ஓகே, விடை என்பது நன்மையும் கிருபையும் என்னை தொடரும். சங்கீதம் 23 6வது வசனத்தில் வாசிக்கிறோம். நன்மையும் கிருபையும் என்னை தொடரும். தொடர் வார்த்தைகள் அப்படிங்கிற தலைப்பில் நாம் இந்த நாளில் வேத வினாவிடை பகுதி நாம் படித்தோம். எல்லாரும் உற்சாகமாய் கலந்து கொண்டீர்கள். உங்கள் யாவருக்கும் நன்றி. கடந்த 4வது வேத வினாவிடை போட்டியில் பரிசு பெற்றவர்கள் பரிசுகளை பெற்றுக்கொண்டேன் என்று எனக்கு அனுப்பினீங்க. இன்னும் யார் யார் கைக்கெல்லாம் நான் அனுப்பின புத்தகம் வந்திருக்கிறது என்று தெரியவில்லை. ஆகவே எனக்கு இன்னும் வந்து சேரவில்லை புத்தகம் அப்படின்னு சொன்னால் நீங்கள் தயவுசெய்து ஒரு மெசேஜ் எனக்கு போடுங்க. இதுவரைக்கும் 4வது வேத வினாவிடை போட்டியில் கலந்து கொண்டவர்கள், அதன் பிறகு தொடர்ச்சியாக இந்த வேத வினாவிடை நிகழ்ச்சியில் கலந்து கொள்கிற பிள்ளைகள் எனக்கு இன்னும் பரிசு வரவில்லை அப்படின்னு சொன்னால் நீங்கள் தயவுசெய்து எனக்கு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. உங்களுக்காக ஒரு நல்ல ஆவிக்குரிய புத்தகம் ஒன்று அனுப்பப்படும். அதை வாசித்து பயனடைய உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.